அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் ஒரே ராசியில் இருந்தாலோ அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணத்தில் இருந்தாலோ எந்த வகையிலாவது இந்த மூன்று கிரகங்களுக்குள் தொடர்பு ஏற்பட்டால் ஒரு ஜாதகருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சந்திரன்கிறது சரணக்காரகன், சுக்கிரன்கிறது இன்பத்துக்காரகன், செவ்வாய் அப்படிங்கிறது வீரியக்காரகன். அப்போ மூன்றும் ஒரே ஃபார்மேட்டில் நம்ம பண்ணோம்னா இந்த இணைவு உள்ள ஜாதகர் சற்று சலனப்பேர் வழியாக சபலப்பேர் வழியாக இருப்பார். எந்த வயதினராக இருந்தாலும் கிரகங்கள் தங்களுடைய வேலைகளை செய்யும் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அதே சமயத்தில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, அந்த விஷயத்தை கலை நயத்தோடு செய்வதில் இந்த ஜாதகருக்கு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த இணை உள்ளவர் ஒரு கதாசிரியராக அல்லது ஒரு ஓவியராக இருக்கிறார் அல்லது ஆர்கிடெக்டாக இருக்கிறார் அப்படின்னா அவர் எந்த தொழிலை செய்தாலும் அதில் தீவிர முனைப்போடு தன்னுடைய அந்த கற்பனை திறனை புகுத்தி மிக நளினமாக அழகாக செய்யக்கூடிய வல்லமை மிக்கவராக இருப்பார். காரணம் என்னென்னா இந்த மூன்று கிரக இணைவு தான். எந்த காரகத்துவத்தை பேஸ் பண்ணி எடுக்கிறோமோ அந்த காரகத்துவத்தை அதிகப்படுத்தி ஜாதகரை அதை நோக்கி ஈடுபாடு செய்ய வைப்பதில் இந்த கிரக சேர்க்கை நிச்சயமாக நல்ல பலனை தரும். அப்போ ஒரு இலக்கியவாதிக்கு இருந்தாலும் சரி, ஒரு கலை ரசனை மிக்க ஒரு ஆர்ட் இருந்தாலும் சரி, எந்த ஒரு துறையில் இருப்பவருக்கும் இந்த கிரக சேர்க்கை அந்த தொழிலில் அவரை தீவிர முனைப்படுத்தி அதன் மூலம் அவருக்கு மிகப்பெரிய வல்லமையை பெற்றுத்தரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இந்த மூன்று கிரக சேர்க்கைக்கு கண்டிப்பாக உண்டு. இதில் இந்த மூன்று கிரகங்களும் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். இதில் எத்தனை கிரகங்கள் வலிமையாக இருக்கிறதோ அந்த கிரகங்களின் தன்மையை பொறுத்து ஜாதகருக்கு பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கலாரசனை இதெல்லாம் இருக்கும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.